நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டட் கமெண்ட்ஸா என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய குடும்பத்துல நிறைய சண்டைகள் நடக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு மனஸ்தாபங்கள் ஏற்படுகிறதே, இதுக்கு காரணம் என்ன, இதற்கும் மனித வாழ்க்கையினுடைய கர்மாவிற்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கிறதா அப்படின்ற கேள்விகளை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒரு நல்ல விஷயம் நம்ம தொடங்குறோம், ஒரு நல்ல நபர்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா இப்ப குருவினுடைய காரகத்தை பயன்படுத்தணும், அதுல செவ்வாயினுடைய தொடர்பும் இருக்கணும். நீச்ச செவ்வாய் உச்ச குருவினுடைய அடிப்படைத்தன்மை, அதாவது கடகராசியினுடைய காரகத்துவத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. கடகராசி அப்படின்னா என்ன? அது வந்து உறவுகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயத்திற்கும் இந்த செவ்வாய்க்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இப்ப நிறைய பேருக்கு குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாது, அல்லது போகணும்னு நினைச்சா ஏதாவது ஒரு தீட்டு காரியங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சோ எனக்கு மனமாற்றம் ஏற்படுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா இருக்குது. வாழ்க்கையில வந்து விரக்தியினுடைய உச்சத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் துருவலோட என்ன பண்ணணும்னா தேன், சுத்தமான மலைத்தேன் கலந்து டெய்லியும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆசைகள் தோன்ற ஆரம்பிக்கும். இந்த குங்குமப்பூ பால் குடிக்கக்கூடிய பரிகாரம், குங்குமப்பூவை நாவில் வைத்துக்கொண்டு பேசக்கூடிய பரிகாரம், தேங்காய் துருவலோடு தேன் கலந்து சாப்பிடக்கூடிய பரிகாரம், இது அனைத்தும் சனியினுடைய கர்மாவை குறைத்து குருவினுடைய ஆதிக்கத்தை வலுப்படுத்தி
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula யூடியூப் சேனல் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம தொடர்ந்து பல ஆன்மீகத்தோடு தொடர்புடைய ஜோதிட விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டட் கமெண்ட்ஸா என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய குடும்பத்துல நிறைய சண்டைகள் நடக்குது. ரெண்டாவது விஷயம், நீங்க ஒரு பரிகாரம் சொல்றீங்க, அந்த பரிகாரத்தை நாங்க முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா எங்களால அதை முடிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னு பண்ணும் பொழுதோ, அதே சமயத்தில் வீட்டுல வந்து ஒரு நல்ல விசேஷங்கள், அதாவது ஒரு பிறந்த நாள், ஒரு திருமணம், இந்த மாதிரி ஒரு நல்ல உறவினர்கள் கூடக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு மனஸ்தாபங்கள் ஏற்படுகிறதே, இதுக்கு காரணம் என்ன, இதற்கும் மனித வாழ்க்கையினுடைய கர்மாவிற்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கிறதா அப்படின்ற கேள்விகளை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதற்கான பதிலை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
முதல் விஷயம் மங்களம். நல்ல காரியங்கள் ஒரு மனித வாழ்வில் நிகழ வேண்டும் என்றால் மங்களம் என்ற ஒரு பொருள் அந்த இடத்துல இருக்கணும். இப்ப மங்களம் அப்படின்ற பொருளுக்கு யார் அதிபதியாக வருகிறார் அப்படின்னா செவ்வாய் பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாயோடு சனியோ, செவ்வாயோடு கேதுவோ, செவ்வாயோடு ராகுவோ இணைவு பெறக்கூடிய சூழல்கள்ல அவருடைய வாழ்வியல்ல நடக்கக்கூடிய திருமண பந்தமாக இருக்கலாம், கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், அல்லது வீட்டுல ஒரு பத்து நபர் கூடி செய்யக்கூடிய விசேஷமாக இருக்கலாம். அது அவருக்கு ஒரு போதிய திருப்தியை தராது. கூட்டம் என்ற ஒரு நிலை ஏற்படும் பொழுது அந்த மங்கள செயல்கள்ல ஏதாவது ஒரு அமங்கலத்தை ஏற்படுத்தி அது மனதை வந்து குறைகளை உருவாக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நாம எடுத்து வைக்கக்கூடிய பரிகாரங்கள் வந்து சரியாக செயல்படுத்த முடியாத நிலையையும் அது வெளிப்படுத்துகிறது. அப்போ இந்த இடத்துல செவ்வாயினுடைய தாக்கம் அப்படின்றது வந்து நமக்கு பாதிக்கப்படும் பொழுதுதான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஒருவருக்கு லைஃப்ல நடக்கிறது. சரி, இப்போ இதை மாற்றக்கூடிய வல்லமை அப்படின்றது யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா குரு பகவான் கிட்ட இருக்கு. ரைட். இப்போ என்ன பண்ணலாம்? ஒரு நல்ல விஷயம் நம்ம தொடங்குறோம், ஒரு நல்ல நபர்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா இப்ப குருவினுடைய காரகத்தை பயன்படுத்தணும். அதுல செவ்வாயினுடைய தொடர்பும் இருக்கணும். அப்போ குரு செவ்வாய் வந்து மறைந்திருக்கக்கூடிய பொருளாக எது இருக்கு அப்படின்னா குங்குமப்பூ தான். நீங்க குங்குமப்பூ பார்த்திருப்பீங்க. அந்த குங்குமப்பூவை வந்து பாத்தீங்கன்னா பாலில் போடும் பொழுது மஞ்சள் நிறமாக மாறுறத பாப்பீங்க. ஆனா நம்ம நார்மலா பாக்குறப்ப அது ரெட் கலர்ல இருக்கும். இது எந்த காரகத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது அப்படின்னா நீச்ச செவ்வாய் உச்ச குருவினுடைய அடிப்படைத்தன்மை, அதாவது கடகராசியினுடைய காரகத்துவத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. கடகராசி அப்படின்னா என்ன? அது வந்து உறவுகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்ப உறவுகளை இணைக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறது, குடும்பத்துல எல்லாருமே வழிபாடு, ஒரு நல்ல மங்கள செயல்கள், இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த குருவினுடைய காரகம் வெளிப்பட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி உங்க வீட்டுல தொடர்ந்து சண்டைகள் பிரச்சனைகள் இருக்குன்ற பட்சத்துல கட்டாயமாக காலை நேரத்தில் பசும் பாலில் என்ன பண்ணணும்னா குங்குமப்பூ போட்டு டெய்லியும் கணவர் மனைவி குழந்தைகள் எல்லாருமே குடிக்கணும். ஒரு உறவினர்கள் அப்படின்னு வராங்க, ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு நடக்குதுன்னா அதுல குங்குமப்பூ பால் தானம் கொடுத்தீங்கன்னா நாம செய்யக்கூடிய காரியமும் நல்லா இருக்கும். அது போல வீட்டுல வந்து குடும்ப ஒற்றுமையையும் அது என்ன பண்ணும்னா அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே போல நிறைய பேர் இன்னும் நிறைய சொல்லுவீங்க, நான் எதை பேசினாலும் என்னுடைய கணவர் வந்து தப்பாவே நினைக்கிறாரு, சண்டையாகவே மாறுது, வாக்குவாதமாகவே மாறுது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க நாக்குல ஒரு ரெண்டு துளி குங்குமப்பூவை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுடைய நாட்களை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சு, செயல், திறன் எல்லாமே அந்த இடத்துல பக்குவமாக நிதானமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்ற பலனையும் உங்களால என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். சரி, ஓகே. இப்போ குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயத்திற்கும் இந்த செவ்வாய்க்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இப்ப நிறைய பேருக்கு குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாது, அல்லது போகணும்னு நினைச்சா ஏதாவது ஒரு தீட்டு காரியங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, துளசி கட்டை, வில்வக்கட்டை அதை ரெண்டையுமே எடுத்து ஒரு மஞ்சள் துணியில வந்து என்ன பண்ணிக்கணும்னா சுற்றி வைத்து ஒரு மஞ்சள் பையில வைத்து தன்னுடைய பயணத்தை தொடங்கும் பொழுது, அல்லது இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நான் கோவிலுக்கு போகணும், அதுல சிரமம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எப்பேற்பட்ட தடைகளையும் எப்பேற்பட்ட பிரச்சனை உள்ள குடும்ப நபர்களையும் இது ஒன்றிணைக்கிறத நீங்க பாப்பீங்க. இது வந்து அடிப்படையான உண்மை. சரி, இப்ப மூன்றாவது விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு எவ்வளவு சாமி கும்பிட்டாலும் எனக்கு திருப்தி இல்லை, எவ்வளவு ஆலயங்கள் போனாலும் அந்த ஒரு விரக்தியினுடைய உச்சத்திலேயே தான் நான் இருக்கேன். ஸோ எனக்கு மனமாற்றம் ஏற்படுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா இருக்குது. வாழ்க்கையில வந்து விரக்தியினுடைய உச்சத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு நாளினுடைய தொடக்கத்தையும் நீங்க எப்படி ஆரம்பிக்கணும்னா, தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் துருவலோட என்ன பண்ணணும்னா தேன், சுத்தமான மலைத்தேன் கலந்து டெய்லியும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆசைகள் தோன்ற ஆரம்பிக்கும். அதே போல லைஃப்ல ஏதாவது ஒரு கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை தினசரி உட்கொண்டு அந்த செயலை தொடங்கும் பொழுது உங்களுடைய கவனம் சிதறல் இல்லாம நீங்க குருவினுடைய காரகத்துவத்திற்கு பூரணமாக உங்களை அர்ப்பணிக்க போகிறீர்கள் என்பது அர்த்தமாகிறது. இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த குங்குமப்பூ பால் குடிக்கக்கூடிய பரிகாரம், குங்குமப்பூவை நாவில் வைத்து கொண்டு பேசக்கூடிய பரிகாரம், தேங்காய் துருவலோடு தேன் கலந்து சாப்பிடக்கூடிய பரிகாரம், இது அனைத்தும் சனியினுடைய கர்மாவை குறைத்து குருவினுடைய ஆதிக்கத்தை வலுப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன விஷயத்தை இலக்கா வச்சிருக்கீங்களோ, அது ஒரு திருமணமாக இருக்கட்டும், கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், அல்லது வீட்டுல நடத்தக்கூடிய சிறு சிறு காரியமாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே உங்களுடைய கர்மாவிலிருந்து உங்களை தற்காத்து ஒரு நிறைவான வாழ்க்கையை தருவதற்கான அத்துணை கொடுப்பினைகளையும் அது உங்களுக்கு வழங்கும். ஸோ இப்போ இது எல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு முருகனை வணங்கி இதெல்லாம் நீங்கள் தொடங்கும் பொழுது அது நிறைவாக இருக்கும் என்பதும் அடிப்படையான உண்மை.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.